வணக்கம் மக்களே, welcome to Wyman vlogs. இன்னைக்கு நாம பஹ்ரைன்ல ரொம்ப பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம், haji cafe. இந்த ரெஸ்டாரண்ட் திறந்து கிட்டத்தட்ட ஒரு 75 வருஷம் ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பஹ்ரைனுக்கு எந்த செலிபிரிட்டி வந்தாலும் வருவாங்க, முக்கியமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இதுதான் அவங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் மெனு. நாம ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா இவங்களோட சிக்கன் நசீஃபும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு இவங்களுடைய சீஸ் ஆம்லெட்டும், அது மட்டும் இல்லாம சீஸ் அண்ட் லிவரும் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது கூட இவங்க வந்து பிரெட்னு சொல்லுவாங்க, அதாவது நம்ம ஊர்ல குபூஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃப்ரீயாவே கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அவங்களோட சீஸ் அண்ட் லிவர் வந்து டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சோம். உங்களுக்கு சிக்கன் லிவர் பிடிக்கும் அப்படின்னா இது நான் ஒரு மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து அவங்களுடைய அந்த ஸ்பெஷல் ஆம்லெட். இந்த ஸ்பெஷல் ஆம்லெட்ல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் வந்து சீஸ் போட்டு பக்காவா அந்த சீஸ் வந்து ரொம்பவே மெல்ட் ஆகி சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லுவேன். அடுத்து ஃபைனலா இவங்களோட சிக்கன் நசீஃபுங்க. இது ஜஸ்ட் சொல்லலாம் நம்மளோட சிக்கன் சில்லி சிக்கன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் சொல்லலாம். பட் ஆனால் இதுவும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே வந்து இதுதான் ரொம்ப ஸ்பைசியான இது. நீங்கள் வேற அரபிக் ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னா இந்த ஸ்பைசினஸ் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. இதோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.